டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோ, இவங்க எல்லாரும் கிறிஸ்துமஸை கொண்டாடி இருப்பாங்க, தலைகீழாக மாறி இருக்கும் கிறிஸ்துமஸை கொண்டாடி.
தலைகீழா மாறி இருக்கும் எல்லாமே. சரி.
ஆனால் இன்னொரு பக்கத்தில் அவங்க ஆட்களை விட்டு அடிக்க விடுறதுங்கிறது அது நடந்து கொண்டே இருக்கும். ஏங்க, இந்த குற்றங்கள் முழுவதற்கும் நரேந்திர மோடி தூண்டிவிட்டதுதான் காரணம். அவர்தான் முதல் குற்றவாளி என்று நான் சொல்றேன். அவருடைய நம்பிக்கையும் அவருடைய உறுதிப்பாட்டையும் நான் பாராட்டுகிறேன், உண்மையிலே கொண்டாடணும். ஆனால் அதே சமயத்தில் அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு. அவர் இருக்கக்கூடிய அதே உறுதியோடு அவருடைய அடுத்த கட்ட தலைமையும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு சின்ன கேப் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். அதாவது இந்து அமைப்பினர்னு போடுறாங்க. என்ன இந்து அமைப்பினர்? இந்து மதத்துக்கு அவங்க என்ன குத்தகை எடுத்திருக்காங்களா? இந்து மதத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. காட்டு மிராண்டித்தனத்தை அவர்கள் விதைக்கிறவர்களை இந்து மதத்தினர் என்று சொல்வதன் மூலமாக இந்து மதத்தை கேவலப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். ஒரு ஸ்கூலை போய் மிரட்டி அவனால நீ வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என்று சொல்லுகிற தைரியம் எங்கிருந்து வருகிறது? நரேந்திர மோடி வைத்திருக்கக்கூடிய அவருடைய கருத்துக்கள் மனித குலத்திற்கு அழிவு என்று நான் நினைக்கிறேன். கலவரம் செய்வதுதான் அவர்களுடைய அடிப்படையான நோக்கமே தவிர அது எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர்கள் இந்தியாவில் இருக்க முடியாது, கொல்ல முடியாதுன்னு சொல்ற எல்லாமும் அவர்களுடைய பைபிள்னு சொன்னா அவங்க பஞ்சாப் தாட்டில் இருக்கு. பிரிட்டிஷ்காரங்க இருந்தபோது இங்க இருந்த பாதிரிமார் சில பேர் பிரிட்டிஷ்காரை ஆதரித்தார்கள். அது உண்மையா இருந்தா நீயும் அவரும் ஒண்ணுதானே. நீ ஒரு வாயவே திறந்து பேசுனது இல்லையே. அவன் காலில் கீழே விழுந்து கிடந்த ஆட்கள் நீங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தோழர் கனகராஜ் இணைகிறார். தோழர் வணக்கம். தோழர் உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து சமூக நல்லிணக்கத்தை பற்றி பேசக்கூடிய பிரதமர் அவர்கள் இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான செயல்பாடுகளை பற்றி பேசாமல் மௌனமாக களைவதுடைய நோக்கம் என்ன?
வணக்கம்.
அது என்ன கருத்தாக்கம்? என்ன நடந்து கொண்டிருக்கிறது கிறிஸ்துமஸ் விழா தொடர்பான நிகழ்வு?
இல்லை, அவங்கள பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. சரி, அவங்க நல்லிணக்கம் சம்பந்தமாக பேசுவதே கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்டுமானம் ஓரளவுக்கு சிதையாமல் இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான்.
சரி. ம்
அதர்வைஸ் முழுக்க முழுக்க வெறுப்பத்தான் பேசுவாங்க.
ம்
சரி, அவங்களுக்கு வந்து நீங்கள் குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர் அவர் சொல்கிறது தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ம் ம்
அவர் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் யூதர்களும் பார்சிகளும் இந்தியர்கள் அல்ல அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு.
ம் சரி. ம்
அவங்களுடைய வழிபாட்டு முறையும் இல்லை, இது இல்லை.
ம்
அவங்க சொல்கிறதுல பல விஷயங்களை அவங்க வரிசைப்படுத்துகிறாங்க.
ம்
பித்ருபூமி, மாத்ருபூமி, புண்ணிய பூமி அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் சரி, என்னென்ன இதில் என்னென்ன வேறுபாடு?
அதில் அதாவது புண்ணிய பூமி அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் தாய்நாடு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் புண்ணிய பூமிங்கிறது இந்தியாவிற்குள் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தால், அதாவது மக்காவோ மதினாவோ அல்லது ஜெருசலேமோ புண்ணிய பூமி வைத்திருக்கிறவர்கள் இந்தியர்கள் அல்ல என்று அவங்க சொல்கிறாங்க.
ம் ம். ம். சரி. சரி.
அதே போல் இந்த மதம், மொழி, கலாச்சாரம் என்பதையும் அவங்க முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
இந்து மதம், இந்து கலாச்சாரம், இந்தி மொழி.
ம்.
இந்தி மொழிங்கிறது இடைக்காலத்தில் இறுதியாக சான்ஸ்கிரிட் என்பதுதான்.
ம்.
ஸோ அவங்க நிலைமைக்கு தகுந்த மாதிரி இது ஒன்றொன்னையாக முன்னெடுப்பாங்க.
ம். ம்.
எல்லா வகையிலும் தாங்கள் வலுப்பெற்று விட்டோம், அடித்து விடுவோம் என்று வந்தால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இன்க்ளூடிங் மனுஸ்மிருதி அவங்க அமல்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
அது இல்லாத வரைக்கும் என்னென்னா, இஸ்லாமியர்களை மட்டும் முதல்ல பேசுறது, அப்புறம் கிறிஸ்தவர்களை பற்றி பேசுவது, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், அப்புறம் அடுத்து வந்து சூத்திரர்கள், இப்படியே அவங்களுடைய வரிசை நிறையா போகுது.
ம். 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 ம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மெசேஜை இந்தியாவுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, உலகமே பார்த்து நிற்கிற போது நீங்கள் என்ன, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதில் ஒரு நபர் கூட தண்டிக்கப்படவில்லை.
சரி. ஆ. ம். படவில்லை. சரி. ம்.
நீங்கள் உலகத்திலேயே பெரிய டெமோக்ரஸி, நாங்கள் எங்களுக்கு பெரிய சகிப்புத்தன்மை இருக்குது, எங்களுக்கு வலுவான நீதித்துறை கட்டமைப்பு இருக்குது, எங்களுக்கு எல்லாத்தையும் பாதுகாக்கிற அரசமைப்பு சட்டம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அத்தனையும் அவர்கள் கையில் பொம்மைகளாக மாறி போயிருக்கிறது. அவர்களுடைய அடியாளாகவும் ஏவலாட்களாகவும் இத்தனையும் அவங்க இந்த காலத்தில் மாற்றிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் அது.
இப்போ நம்ம பார்க்கிறோம் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சாதாரணமான கடை போடக்கூடிய ஒரு நபர், கிறிஸ்துமஸ் விழாக்கு தேவையான பொருட்களை கடை போடுற ஒரு நபரை இறங்கி மிரட்டுவதும், ஆயுதங்களை கொண்டு அந்த கிறிஸ்துமஸ் உருவ பொம்மைகளை உடைக்கிறதுமெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இது பார்க்கிற மக்கள் இதை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, அது புரிகிறது இல்லை. அவங்க எப்போதுமே இப்போ இதே இது கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவங்க எல்லாரும் கிறிஸ்மஸை கொண்டாடி இருப்பாங்க, தலைகீழாக மாறி இருக்கும் கிறிஸ்மஸை கொண்டாடி.
ம். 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 தலைகீழா மாறி இருக்கும் எல்லாமே. சரி. ம்.
ஆனால் இன்னொரு பக்கத்தில் அவங்க ஆட்களை விட்டு அடிக்க விடுறதுங்கிறது அது நடந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அது வந்து அவங்க வர்ற நேரத்தில் இல்லாமல் இன்னொரு நேரத்தில் படிப்பாங்க.
ம்.
நான் ஒன்றை மட்டும் சொல்லலை, அது ஒன்று பாபர் மசூதி இடிக்கப்பட்டது மட்டும் இல்லை, அக்லக் என்கிற முதியவர் மாட்டுக்கறி வைத்திருந்ததாக அடித்து கொல்லப்படுகிறார்.
சரி. ம்.
அவர் அதில் சம்பந்தப்பட்ட ஒருத்தருடைய மனைவிக்கு அந்த காரணத்துக்காக வேலை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
பிறகு அந்த வழக்கை வாபஸ் பெறுவது என்று முடிவெடுக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் அதை சாதாரணமாக நினைக்காதீங்க.
ம்.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்கிஸ் பானு வழக்கில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது 7 பேர், கொல்லப்பட்டது 14 பேர்.
ம்.
அதில் இருக்கவங்கள தண்டனை காலம் முடிவடைகிறதுக்கு முன்னால் அவர்கள் நல்லொழுக்கத்தின் காரணமாக விடுதலை செய்யப்பட்டார்கள்.
ம். ம். ம்.
அப்படி விடுதலை செய்தவர்களை RSS காரங்க மாலை போட்டு வரவேற்றாங்க.
வரவேற்கிறாங்க. ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கார் என்கிற எம்எல்ஏ ஒரு 17 வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறார், சகோதரோடு செய்கிறார். அப்புறம் கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதை கேட்க போன அப்பாவை அடித்து கொள்கிறாங்க, அதை கேட்க போன சித்தப்பாவை தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. அந்த வழக்குக்கு போனால் இந்த பெண்ணையும் சேர்த்து அவங்க அத்தை 2 பேரும் கொல்லப்படுறாங்க. அவங்க அந்த ஊர்லேயே இருக்க விடாமல் வெளியேற்றப்படுறாங்க. இப்போ அவர் வந்து அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது. ஆயுள் தண்டனை விதிச்சுட்டு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஆயுள் தண்டனை என்பது அவர் உயிரோடு இருக்கும் வரை என்று பொருள்படும் என்று சொன்ன பிறகு 7 ஆண்டுகளில் விடுதலை செய்யப்படுகிறார். எனவே நீங்கள் வந்து சங் பரிவார் எப்போதுமே என்னன்னா, நீங்கள் வந்து அவர்கள் குற்றம் செய்ய தூண்டுவார்கள். குற்றம் செய்தவர்களை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்படாமல் இருப்பதற்கு எல்லாவற்றையும் பண்ணுவாங்க.
அது எல்லாரையுமே இல்ல, அதுக்கும் ஒரு சமூக அமைப்பு இருக்கா?
அது இல்லை, அது கொஞ்ச காலத்துக்கு ஓபிசி பிசி எல்லாம் அதில் சேர்த்துப்பாங்க, எஸ்சி எஸ்டி எல்லாம் சேர்த்துப்பாங்க.
ஓபிசி பிசி இந்த கேட்டகரியெல்லாம் பார்த்துப்பாங்க. சரி
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அதை அவற்றை சேர்க்க மாட்டார்கள். இதே இது நல்லா வளர்ந்து இருந்திருந்தாங்கன்னா, நீங்கள் அடியாள் வேலைக்கு நரேந்திர மோடி பயன்படுவார்னா அதை பயன்படுத்துவாங்க, இல்லைன்னா அவங்க பயன்படுத்த மாட்டாங்க.
சரி.
அதனால வந்து இது ஒன்றும் தற்செயலான நிகழ்வு அல்ல. எனக்கு ஆச்சரியம் அளிக்கத்தக்க விஷயமாகவும் நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்ப கிறிஸ்துமஸ் பெருவிழா என்பது மற்ற பண்டிகைகளை விட உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற பெரும்பான்மையான மக்களால் கொண்டாடப்படுகிற விழாவாக இந்த கிறிஸ்துமஸ் விழா பார்க்கப்படுகிறது. அப்ப எல்லோரும் அதை கவனிப்பாங்க. இப்ப இந்தியாவுல இந்த மாதிரியான நேரங்கள்ல இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கிறது இல்லையா? இது ஒரு பிரதமராக அவர் அதை அவர் பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? அதை அவர் உணரணும் இல்லையா? இவ்வளவு ஒரு தப்பு நடந்துட்டு இருக்கு, அசிங்கம் நடந்துட்டு இருக்கு.
அவர் உணர மாட்டார். அவர் ஏதோ நீங்கள் அவர் வந்து அடிப்படையில் ஒரு சங் பரிவார் ஆள், நீங்கள் அதை மறந்துடாதீங்க.
சரி.
சங் பரிவார் ஆள். மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ திமுக, காங்கிரஸ் அவங்களுக்கு தனிப்பட்ட அல்லது கம்யூனிஸ்ட் அவர்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அரசமைப்பு சட்டம் இது சொல்லுது, இதுக்குள்ளே எடுக்கணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
நீங்கள் தனிப்பட்ட எந்த காலத்திலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்தால் கருத்து முரண்பாடு என்பது தவிர்க்க முடியாது. அதே போல் பல்வேறு இசங்களும் பல்வேறு தத்துவங்களையும் கொண்டவர்களாக மனிதர்கள் இருப்பதையும் நீங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டுத்தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை நம்ம வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்முடைய அரசமைப்பு சட்டம் இப்படி சொல்லுது, நம்முடைய நீதித்துறை இப்படி சொல்லியிருக்குன்னு கவலைப்படுவாங்க.
ம்.
அதை பற்றி நரேந்திர மோடி கவலைப்பட மாட்டார்.
இல்ல, கருத்தியல் ரீதியாக அவர் பிரதமர் மோதலாம். அவர் பிரதமர், அவருக்கு ஒரு கருத்தியல் இருக்கணும். இது அடிதடி வன்முறை பார்க்கிறப்ப ஒரு பயம் இருக்கு.
நீங்கள் என்னங்க திரும்ப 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 அவர் வந்து அவருக்கு இருக்க கேரக்டரெல்லாம் நீங்கள் வந்து அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
நம்ம மீதான பார்வை என்னவாக இருக்கும் இருக்கு இல்லையா?
அவர் வந்து இத்தனை ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் குஜராத்தில் கொல்லப்பட்டார்களே என்று அவர் பிரதமரான சமயத்தில் ராய்டர் செய்தி நிறுவனம் அவர்கிட்ட பேட்டி எடுக்குது.
சரி.
நீங்கள் ஒரு காரில் போடுறீங்க, நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரி, பேக் சீட்டில் உட்கார்ந்துருந்தாலும் சரி, உங்க காருக்கு அடியில் ஒரு நாய்க்குட்டி அடிபட்டு இறந்து போனால் நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்களா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிறார். ரிலீஃப் கேம்பில் இருக்கிறவங்களை பற்றி சொல்லும்போது, நாங்கள் ஒன்றும் பிள்ளை பிறக்கும் தொழிற்சாலைகளை வைத்து பராமரிக்கவில்லை, நீண்ட காலத்துக்கு நாங்கள் வைத்திருக்க முடியாது என்று சொன்னவர் தான் அவர். ஆடைகளை வெற்றித்து அடையாளம் காணுங்க. ஏங்க, இந்த குற்றங்கள் முழுவதற்கும் நரேந்திர மோடி தூண்டிவிட்டதுதான் காரணம். அவர்தான் முதல் குற்றவாளி என்று நான் சொல்வேன். நீங்கள் பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு நான் இயேசுகிட்ட ஏதாவது மன்றாடணும்னு கேட்டால் என்ன, பிதாவே இவர் என்னதென்று தெரிந்தே செய்கிறார், உங்களை ஏமாற்றுகிறார், இவரை மன்னிக்காதீரும் அப்படின்னு நான் அவர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருப்பேன். அவ்வளவும் தெரிஞ்சு ஒரு பக்கம் ஓட்டு வேணுங்கிறதுக்காக சர்ச்சுக்கு போகிறது, இன்னொரு பக்கம் லோக்கலில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களை கன்சால்டேட் பண்ணணும்னு அந்த சோக்கால்டு அந்த ஹிந்து அல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குவாங்க.
ம் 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 ம்
அதனால தான் அத்வானி சொன்னார், முதல் முதல் ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது, சரி உங்களுடைய நீண்ட கால கனவு நிறைவேறிடுச்சு, செங்கோட்டையில் கொடியேற்றப் போகிறீர்கள், அரசு அதிகாரத்தை பிடித்து விட்டீர்கள்னு சொல்லும்போது அவர் சொன்னார், இதுவல்ல எங்களுடைய இலக்கு, சிவில் சமூகத்தை கைப்பற்றுவது, அதாவது எல்லாத்தையும் முட்டாளாக்குறது அப்படிங்கிறது தான்.
ஐயோ. ம்
சிவில் சமூகத்தை தாங்கள் நினைப்பது போல உண்மையான இந்தியாவினுடைய மேம்பாட்டுக்கு உழைப்பதற்கு பதிலாக ஹிந்து வெர்சஸ் அதர்ஸ்ன்னு மாத்துறது.
ம்
இன்னைக்கு கூட நான் வந்து பத்திரிகையில் பார்த்தேன், அசிங்கம். அதாவது இந்து அமைப்பினர்னு போடுறாங்க.
ஆமா, இந்த அமைப்பினர்.
என்ன இந்து அமைப்பினர்? இந்து மதத்துக்கு அவங்க என்ன குத்தகை எடுத்திருக்காங்களா? இந்து மதத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது.
கூடுதலா பெரும்பான்மைன்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறாங்க.
காட்டுமிராண்டித்தனத்தை அவர்கள் விதைக்கிறவர்களை இந்து மதத்தினர் என்று சொல்வதன் மூலமாக இந்த பத்திரிகைகள் இந்து அமைப்பினர் என்று சொல்வதன் மூலமாக இந்து மதத்தை கேவலப்படுத்துகிறார்கள், அசிங்கப்படுத்துகிறார்கள். எவ்வளவு பெரிய இந்துக்கள் இருந்திருக்காங்க இங்க. நீங்க அரியும் சிவனும் ஒருத்தர் வந்து நீங்க வந்து ஐயா வைகுண்டரோடு ஒத்து போகலாம், ஒத்து போகாமல் இருக்கலாம். வள்ளலாரோடு ஒத்து போகலாம், ஒத்து போகாமல் இருக்கலாம்.
ஒத்து போகணும்.
ஆனால் மனித குலத்தின் மீது இருந்த தீராத காதலும் ஒடுக்குமுறையின் மீது இருந்த தீராத போராட்டமும் இவர்களை எல்லாம் தனித்துவம் மிக்கவர்களாக காட்டி இருக்கிறது.
ம்
நீங்க ஒடுக்குமுறைக்கு எதிராக அவங்க கிளந்தள வைத்தார்களே தவிர ஒடுக்குமுறை செய்பவனை கூட அவர்கள் அப்படியெல்லாம் பார்க்கல. அந்த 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 என்ன ஆக்ட் ஆஃப் ஸ்லேவரி, அதுக்கு எதிராக தான் நின்னாங்க.
ம் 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 ம்
இவங்க எப்போதுமே நீங்கள் ஹிந்துத்துவா ஃபோர்ஸஸை பொறுத்தளவில் எப்போதுமே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சங் பரிவாரத்தை பொறுத்தளவில் இப்போ எனக்கு நரேந்திர மோடி வைத்திருக்கக்கூடிய அவருடைய கருத்துக்கள் அது மனித குலத்திற்கு அழிவு என்று நான் நினைக்கிறேன். எனவே அதை வேரோடும் வேருடி மண்ணோடும் கிள்ளி எறிய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி. ம் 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 ம்
ஆனால் நரேந்திர மோடி என்கிற மனிதரை நான் வெறுப்பது கிடையாது அவருடைய.
ம் வெறுப்பதில்லை. ம் ம்
ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கருத்து வைத்திருக்கவர்களை வெறுப்பார்கள். அதனால தான் நீங்கள் காந்தியை போட்டு தள்ளினாங்க.
ம் ம்
மகாத்மா காந்தியினுடைய கருத்தில் கம்யூனிஸ்டுகள் வேறுபட்டு இருக்கிறார்கள், அம்பேத்கர் வேறுபட்டு இருக்கிறார், பெரியார் வேறுபட்டு இருக்கிறார். யார் வேறுபடல? காங்கிரஸ்ல இருந்த பலரும் வேறுபட்டு இருக்கிறார்கள். அதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவர் ஒரு காலத்திலும் காங்கிரஸ்ல உறுப்பினராகவே இருந்தது கிடையாது.
கிடையாது.
பலரும் வேறுபட்டு இருக்கிறார்கள், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா யாரும் அவரை போட்டு தள்ளணும்னு நினைக்கல. போட்டு தள்ளணும்னு நினைச்ச ஒரே குரூப் இந்த குரூப் தான். நீங்க பன்சாரே அல்லது யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, அல்லது நீங்க அந்த மாதிரி முற்போக்காளர்கள் பல பேர் மாற்று கருத்து சொன்னாங்கன்னா அவங்கள வந்து கொலை செய்வது என்பது. மாற்று கருத்து சொல்கிறவர்கள் மற்ற கட்சியில் இருந்தாலும் இல்லை, நீங்கள் ஆர்எஸ்எஸ்லேயே இருந்தாலும் போட்டு தள்ளுவாங்க. ஹிரண் பாண்டே கொல்லப்பட்டார். ஹிரண் பாண்டியா அவர் வந்து குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சர். என்னாச்சு அவரு? அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா குற்றவாளிகளை? எனவே இந்த மாற்று கருத்து ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான அம்சம். உங்கள் கருத்தை நான் முற்றிலும் மறுதளிப்பேன். ஆனால் இந்த கருத்துக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய போராட்டம் தான் மனித குலத்திற்கு வளர்ச்சியாக வந்திருக்கிறது. சரியா? இப்போ சூரியன் பூமியை சுற்றுகிறது என்று சொல்கிற போது இல்லையே அது தப்பு இல்லைன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அஸ்ட்ரானமி சம்பந்தமாக வானியல் சம்பந்தமான சாஸ்திரத்துக்கு அடிப்படையாக இருந்திருக்கு. ஏன் இந்த கல் மேலே போகலை அப்படின்னு கேட்டதுனால தான் அது இருந்திருக்கு. எப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும்போது ஈர்ப்பு விசையை பற்றி அவங்க எப்படி படிக்கிறான். எனவே அது தத்துவமோ அறிவியலோ இது எல்லாவற்றிலும் கேள்வி கேட்படுவது, முரண்படுவது. அதனால தான் இயற்கையே ஒற்றுமையும் முரண்பாடுகளுக்கு இடையே ஒற்றுமையும் மோதலும் சேர்ந்தது தான் வளர்ச்சிக்கான அடிப்படை. இந்த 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 ஒரு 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 செடி இருக்கு, ஒன்று துளிர்க்கும், இன்னொன்று பட்டு போகும். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் நிகழலன்னு வச்சுக்கோங்க. ஒன்று அது பட்டே போகலைன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக முளைக்கவே முடியாது, ஏன்னா அதை மறைச்சிக்கும். இல்லை இது பட்டு போகுது ஆனால் துளிர்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அங்கே நின்று போகும். மனிதனுக்கும் அப்படிதான். வளர்ச்சியும் சிதைவும் ரெண்டும் சேர்ந்தே நடக்கும். நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் இளைஞனாக வளர்ந்து கொண்டு இருக்கிற போது முதுமையை நோக்கிய ஒவ்வொரு அடியாக வைத்து கொண்டே இருக்கிறீர்கள். எனவே இந்த முரண்பட்ட அம்சங்களுக்கிடையே இருக்கக்கூடிய மோதலும் ஒற்றுமையும் இல்லைன்னா, நீங்கள் பாசிட்டிவ் ஃபோர்ஸும் நெகட்டிவ் ஃபோர்ஸும் இல்லைன்னா ஆட்டமே கிடையாது. அது அன்சஸ்டைனபிள், அது நீடித்து இருக்க முடியாது. எனவே இது எல்லாம் இயற்கையினுடைய நியதிகள். எனவே மாறுபட்ட கருத்து தவிர்க்க முடியாது. நீங்கள் என்னத்தை சொன்னீங்கன்னாலும் சரி, மாறுபட்ட கருத்து என்று ஒருத்தர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அதுதான் வளர்ச்சிக்கான அடிப்படை. அப்போது நீங்கள் அந்த கருத்துக்களோடு விவாதம் செய்வது என்பது வேற, கருத்தை சொல்லுகிறவரை தீர்த்து கட்டுவது என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் அது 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 மனித குலத்துக்கு எதிரானது, இயற்கைக்கு எதிரானது, பகுத்தறிவுக்கு எதிரானது.
முதலமைச்சர் அவர்கள் இன்று பேசுகிற பொழுது தமிழ்நாட்டில் தான் இருக்கிற வரை மதசார்பின்மையை காப்பாற்றுவோம், யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது, இப்படியெல்லாம் பேசுவதன் மூலமாக என்ன மெசேஜை கன்வே பண்றாங்க?
இல்லை, அவருடைய நம்பிக்கையும் அவருடைய உறுதிப்பாட்டையும் நான் பாராட்டுகிறேன், உண்மையிலே கொண்டாடணும். ஆனால் அதே சமயத்தில் அது போதுமான, அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு.
அது போதுமானதான் கேட்குறேன்.
அவர் இருக்கக்கூடிய அதே உறுதியோடு அவருடைய அடுத்த கட்ட தலைமையும் இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு சின்ன கேப் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். அதாவது புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை தலைவர்கள் பலரும் அல்லது புதிதாக திராவிடியன் ஐடியாலஜியோடு வந்திருக்கவங்களும் இந்த சங் பரிவாரனுடைய இதையெல்லாம் ரொம்ப இல்லை அவங்கெல்லாம் நல்லா நல்லா தான் புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப குறைவா மதிப்பிடுறாங்களோ? சரி
இடைப்பட்ட ஒரு பகுதி அந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். I may be wrong.
சரி.
நான் வந்து எல்லாத்துக்கும் நானாக சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும். ஆனால் என்னுடைய அனுபவத்திலேருந்து பார்க்குறேன். பட்டு நீங்கள் கேரளாவில் பினராயி விஜயன் அவர்கள் ஒரு விஷயம் இன்னைக்கு சொல்லியிருக்கார், ரொம்ப கவலையாக இருக்கிறது இல்லையா? அவர் அதை ஒட்டி வேறு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க சட்டப்படி, அதெல்லாம் பிரச்சனை. பட் அவங்க வந்துட்டாங்கிறது ஒரு ஃபேக்ட் தானே. ஒரு ஸ்கூலை போய் மிரட்டி அவனால் நீ வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது என்று சொல்லுகிற தைரியம் எங்கிருந்து வருகிறது? ஒரு புதுச்சேரியில் காங்கிரஸ் அலுவலகத்துக்கு முன்னால் ஒரு சிலையை கொண்டு போய் வச்சாங்க. அப்புறம் சிபிஐ அலுவலகத்துக்கு முன்னால் ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு போய் வைக்கிறான். அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. லெனினுடைய காலடியில் பிள்ளையாரை வைத்தார்கள். அவங்க வந்து லெனின் சிலையில் வச்சதா சொல்கிறான். சில பேர் என்ன எழுதுறான், லெனின் காலடியில் பிள்ளையாரை வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்ல.
நான் என்ன கேட்குறேன், இந்த கிறுக்குத்தனம் இருக்குல்ல, இந்த முரட்டுத்தனம், ஒரு அறிவற்ற தனம் இருக்குல்ல, அது எங்கிருந்து வருதுன்னா கண்மூடித்தனமான ஒரு வெறுப்பை விதைத்து கொண்டே இருக்கிற போது தான் அது சாத்தியம். அதர்வைஸ் எனக்கும் இதோட சம்பந்தப்படாத ஒரு நபரை நீங்கள், நான் இப்போ வர்றதுக்கு முன்னால் நீங்கள் இந்த விஷயம் சம்மந்தமாக விவாதிக்கணும்னு சொன்னோன்னே, நான் எப்போதுமே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்க மாட்டேன். கோல்வால்கர் என்ன சொல்லியிருக்காரு, அவங்க குருன்னு தேடி போனேன். அது சொல்கிறாரு, பிரிட்டிஷ்காரங்க இருந்தபோது இங்கே இருந்த பாதிரிமார் சில பேர் பிரிட்டிஷ்காரை ஆதரித்தார்கள்.
சரி.
அது உண்மையாக இருந்தால் நீயும் அவரும் ஒன்று தானே, நீ ஒரு வாயவே திறந்து பேசுனது இல்லையே. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸை ஆதரித்த ஒருத்தர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தானே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அவன் காலில் கீழே விழுந்து கிடந்த ஆட்கள் நீங்கள். ஆனால் நீ என்ன பேசுகிறீங்க, அவன் பிரிட்டிஷ்காரனுக்கு ஆதரவாக இருந்தாங்க, கிறிஸ்டியன் மிஷனரிஸ் எல்லாம், ஆர்எஸ்எஸும் அதே வேலையைத்தான் செய்தது, இன்றைக்கும் அதுதான் செய்து கொண்டிருக்கிறது. எனவே பிரச்சனை என்னன்னா, சரி, நீங்கள் அப்படியே கொஞ்சம் தள்ளி கேரளாவுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் தம்பி ரெண்டு பேர்ல ஒருத்தர் கிறிஸ்டியனா இருப்பார், ஒருத்தர் ஹிந்துவா இருப்பார்.
ம் ம்
ஈவன் இப்போதும் கொடுக்கல் வாங்கல் இருந்து கொண்டு இருக்கிறது.
ம்
ரொம்ப ஆஃப் லேட்டாக அவங்க இதை ஒட்டி தான் பண்ணாங்க.
ம் ம் ம்
எப்போ நம்ம மண்டைக்காடு கலவரத்துக்கு பின்னால் சில அண்ணன் தம்பிக்கிடையிலேயே பகை உணர்வும் வந்திருக்கிறது.
ம்
ஆனால் அதை தாண்டியும் இப்போதும் வந்து ஒரு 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 அந்த நெருக்கத்தை, உறவை நம்மால் பார்க்க முடியும்.
ம் ம்
இவங்களை பொறுத்தளவில் சமூகம் ஒற்றுமையோடு இருக்கக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எனவே அதுதான் அவங்களுடைய பேஸ். வேலை வாய்ப்பை பற்றி என்னைக்காவது இருந்தா இவர் பேசியிருக்காரா?
ம்.
வேலை கொடு அப்படின்னு எங்கேயா போய் சண்டை போட்டிருக்கானா? ரேஷன் கொடுன்னு சண்டை போட்டிருக்கானா? நிலம் இல்லாதவனுக்கு நிலம் கொடுன்னு சண்டை போட்டிருக்கானா? படிப்பு இல்லாதவனுக்கு படிப்பு கொடுன்னு சண்டை போட்டிருக்கானா? போடவே மாட்டான்.
ஆனால் இந்துக்களின் பாதுகாவலன் அப்படின்ற சொல்ல சொல்றாங்க.
என்ன என்ன இந்துக்களின் பாதுகாவலன்? முனி முனி
திருப்பரங்குன்றத்துல கூட தீபம் ஏற்றணும், இந்துக்களுக்கு பாதுகாப்பா வரும்ன்றாங்க.
இந்த இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில வந்திருக்கு, ஸ்தானிகர்கள் 94ல என்ன நீதிமன்றத்தில் சொன்னாங்கன்னு இருக்கு. இந்த இடத்துல தான் வழக்கமாக ஏற்றுற இந்த இடத்துல தான் எந்த இந்துக்கு பாதுகாப்பு?
சரி.
கோயிலுக்கு போக முடியாத இந்துக்கு இவன் பாதுகாப்பா? கோயிலுக்கு போக முடியாத இந்துக்கு இவன் பாதுகாப்பான்னு கேட்குறான். இல்லை நம்ம உத்தரப்புறத்தில் நடக்க முடியாத இந்துக்கு இவன் பாதுகாப்பா? இன்னும் பொதுப்பாதையில் போக முடியாத இந்துக்களுக்கு எங்கேயாவது போயிருக்கே நீ?
ம்
பொது குளத்தில் தண்ணி எடுக்க முடியாத இடத்துக்கு அந்த இந்துவுக்காக நீ எங்கேயாவது போயிருக்கியா?
ம் ம்
ஒன்றும்லாம் கிடையாது. நீ கடவுளுக்கும் பாதுகாப்பு கிடையாது. சரி, தமிழ்நாட்டில் கோயில் நிலங்களை ஆக்கிரமித்து வைத்திருந்தவர்களிடமிருந்து இந்து சமய அறநிலையத்துறை மீட்டது.
ம் மீட்டாங்க.
திருவண்ணாமலையில் திருடி வச்சிருந்தவன் யாரு? bjp ஆள். கீழ்ப்பாக்கத்தில் அந்த ஏகாம்பர கோயிலுக்கு சொந்தமான இடத்த அகில இந்திய இந்து மகாசபான்னு போர்டு போட்டு ஒரு போர்டை வச்சுட்டு அங்கே உட்கார்ந்துருந்தவன் தனிநபர் ஆக்கிரமிச்சிட்டு இருந்தான்.
கோவில் சொந்தமான இடம். சொந்தமான இடம்.
நம்ம கடலூர் மாவட்டத்தில் 100 கோடி ரூபா சொத்து ஒரு ட்ரஸ்ட்டையே ஒருத்தன் கைப்பற்றி அவனுக்கு உண்டானதாக வச்சுருந்தான். கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல அது இவங்க 3 இடம்,
ம் ம்
அந்த வெள்ளிமலை கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படியெல்லாம் மீட்டிருக்காங்க.
ம்
எனவே இந்த சிவன் சொத்து குலநாசம் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உண்மையிலேயே என்ன கிடையாது, கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கோயில் நிலத்தை எவனாவது ஆக்கிரமிப்பானா?
குலநாசம். ம்.
அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். அவனுங்களை பொறுத்தளவில் நான் பார்த்த வரையிலும் அவங்கள ஒரு பெரும் பகுதி என்னன்னா, ஒரு ஸ்லோவாக அடுத்த கட்டத்தில் சமூக விரோதிகளை ரோப்பின் பண்ணுவாங்க.
ஓ.
சாதாரணமாக மனுஷனுக்கு சம்மந்தமில்லாத ஒரு மனுஷனை அடிச்சு கொள்ளணும்னு தோணுமா? அடித்து கொள்வது இந்த லிஞ்சிங்னு சொல்கிறாங்கல்ல, சாதாரண கொலைகளுக்கும் லிஞ்சிங்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஓ.
இப்போ சாதாரணமாக கொலைகள்னால் ஒன்று ஒரு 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 காசுக்காக,
இருவருக்கும் இருக்க ஒரு பகை உணர்வு, ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கும்.
அல்லது அண்ணன் தம்பியாக இருக்கிறவங்க கூட இம்மிடியட்டான கோபத்துக்காக கொலை செய்த சாதாரண மனிதன் யாரும் அந்த கொலைக்காக வருத்தப்படாமல் இருந்திருக்கவே முடியாது, இல்லையா?
முடியாது.
ஒரு பசுமாட்டை இப்போ தமிழில் ஒன்று சொல்கிறாங்க, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு.
தின்றால் பூச்சி.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் ஆக்ராவில் ஒரு பேரணி, ராமநவமியை ஒட்டி பேரணி நடத்துகிறாங்க. நிறை மாத பசு, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிற பசு கொழு கொழுன்னு இருக்கு. நடு ரோட்டில் அது காலை துடிக்குது, கழுத்து அறுக்கப்பட்டு ரத்தம் ஓடுது. எல்லாத்துக்கும் மனசு பதபதைக்கும் நடு ரோட்டில். இதை பார்த்தோன்னா அப்புறம் சூறையாடுறாங்க. தெருவில் இருந்த கடையெல்லாம் இஸ்லாமியர்களை அடித்து விரட்டிட்டாங்க, பக்கத்தில் இருந்த தெருவை அடித்து விரட்டிட்டாங்க, இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஒரு வாரம் கழித்து தான் தெரியுது, அந்த ஆர்கனைஸ் பண்ண விஹெச்பியினுடைய district coordinator, national spoke person கைது செய்யப்பட்டார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பசுவை ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக எவனாவது கழுத்தறுத்து கொள்வானா? செஞ்சது அவங்க. எனவே இது எல்லாவற்றையும் அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நீங்க தேவைன்னா பல இடங்கள்ல ஒரு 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 இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துலையோ அல்லது கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துலையோ திட்டமிட்டு இந்து கோயில்களை அவர்கள் சேதப்படுத்துவார்கள். சாதாரண மனுஷனுக்கு என்ன உளவியல் இருக்கும்? நம்மாலே நம்ம கோயிலை அடிப்பானாயான்னு தோணும், இல்லையா? உடனே அது ஒரு கலவரமாக மாறும். இப்படி எல்லாவற்றிலும் கலவரம் செய்வதுதான் அவர்களுடைய அடிப்படையான நோக்கமே தவிர, அது எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர்கள் இந்தியாவில் இருக்க முடியாது, கொல்ல முடியாதுன்னு சொல்ற எல்லாமும் அவர்களுடைய பைபிள்னு சொன்னா கோச்சுக்குவாங்க.
ஓ. பஞ்சாப் தாட்டா
அவங்க பஞ்சாப் தாட்டில் இருக்கு.
இன்னொரு
இப்போ நான் பார்த்துட்டு வந்தேன், கொஞ்சம் முன்னால பார்த்துட்டு வந்தேன்.
நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.